மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களை, நாம் இன்று காண இருப்பது இயல் 4 உள்ள உரைநடை பகுதியான தமிழக கல்வி வரலாறு. அதாவது தமிழகத்தில் கல்வியானது எவ்வாறு சிறப்பு பெற்று விளங்கியது என்பதை பற்றி தான் காண இருக்கிறோம். போன வகுப்பிலேயே நம்ம இலக்கியத்தில் கல்வியானது எவ்வாறு அமைந்தது என்பதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் சமண பௌத்த பள்ளிகள் எவ்வாறு தோன்றி நமக்கு சிறப்பு செய்தது என்பதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கணக்காயர் என்பவர் யார், ஆசிரியர் என்பவர் யார், குறவர் என்பவர் யார், பள்ளிகள்னா என்ன, மன்றம்னா என்ன, சான்றோர் அவைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் பார்த்தோம்னா மரபு வழி கல்வி முறைகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். மரபு வழி அப்படின்னா என்னது? காலங்காலமாக எப்படி பின்பற்றி வந்தார்கள் என்பது பற்றி கூறுவதுதான் மரபு வழி கல்வி. அதாவது அந்த காலத்தில் எப்படியெல்லாம் கல்வி கற்றார்கள். முதல்ல குருகுல கல்வி முறை. அதாவது ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும். அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவராலேயே மதிப்பிட இயலாது. அதாவது ஒரு நன்மை செய்தார் என்றால் அதை அவராலேயே மதிப்பிட முடியாத அளவுக்கு மாணவர்களுக்கு அவருடைய நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்படின்னு சொன்னவர் ஹென்றி ஆடம்ஸ். இதை அறிந்த மாணவர்கள் ஆசிரியரை அணுகி அவருடன் பல ஆண்டுகள் தங்கி அவருக்கு தேவைப்படும் பணிகளை செய்து கல்வி கற்றனர். அதாவது குருகுல கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு எங்கே தங்கியிருக்காரோ அவருடைய வீட்டிலேயே தங்கி அவருக்கு தேவையான பணிவிடையை செய்து கல்வி கற்றார்கள். நம்ம போன வகுப்பிலேயே பார்த்தோம் இல்லையா? உற்றொளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றைய நிலை முனியாது கற்றல் நன்றே. அதாவது பொண்ணு பொருளும் கொடுத்தும் அதுக்கப்புறம் என்னது அவருக்கு தொண்டு செய்தும் அவருடைய நிலையை பின்பற்றி நடந்தும் கல்வி கற்றார்கள். அவருக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து அவருடனே தங்கி கல்வி கற்றார்கள். சரியா? அதை மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. செய்து கற்றல், வாழ்ந்து கற்றல், எளிமையாக வாழ்தல் என்ற அடிப்படையில் இந்த குருகுல கல்வி முறை அமைந்திருந்தது. இம்முறை போதனா முறையை தாண்டி வாழ்வியலை கட்டமைப்பதில் உறுதுணையாக இருந்தது. அதாவது நம்ம வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, வாழ்க்கையின் வழிமுறை என்ன என்பதையெல்லாம் போதிக்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா படிக்கும் பொழுதே நம்ம எல்லா வேலையுமே என்ன பண்ணிக்கிறோம், தெரிந்து வைத்து கொள்கிறோம். ஏன்னா ஆசிரியருக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்யும் பொழுது நம்ம இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் கல்வியுடன் வாழ்க்கையும் குருகுல கல்வியில் கற்பிக்கப்பட்டது.
அடுத்தது திண்ணைப்பள்ளி கல்வி முறை. திண்ணைப்பள்ளி அதாவது வீடுதோறும் இருக்கக்கூடிய திண்ணைகளில் படித்தவர்கள் என்ன பண்ணுவாங்க? கல்வியை கற்றுத் தருவார்கள். அதுதான் திண்ணைப்பள்ளி. ஒரு 10 மாணவர்கள் இல்லை ஒரு 15 மாணவர்களை வைத்து திண்ணைகளில் பாடங்கள் நடத்துவார்கள். அதுதான் திண்ணைப்பள்ளி. 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் கிராமங்கள் தோறும் பெருமளவில் திண்ணை பள்ளிகள் இருந்தன. 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் கிராமத்தில் என்ன இருந்தது அப்படின்னா திண்ணை பள்ளிகள் இருந்தன. இதை தெற்றி பள்ளிகள் என்றும் அழைத்தனர். திண்ணை பள்ளிக்கூட ஆசிரியர்கள் கணக்காயர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களை அங்கே சொல்லித்தரக்கூடிய அந்த ஆசிரியர்களை என்னென்னு அழைத்தார்கள்? கணக்காயர் என்று அழைத்தனர். அக்கால கல்வி முறை திண்ணை பள்ளி முறை என்றே தமிழகத்தில் அழைக்கப்பட்டது. அந்த காலத்து பள்ளி முறையை, கல்வி கற்றுத்தரக்கூடிய அந்த முறையை திண்ணை பள்ளி முறை என்றே தமிழகத்தில் அழைக்கப்பட்டது. இப்பள்ளிகள் ஒரே மாதிரியான வரன்முறையுடன் செயல்படவில்லை. அதாவது ஒரே மாதிரி, அதாவது காலையில் 8 மணிக்கு வந்து மாலை 5 மணிக்கு செல்ல வேண்டும் அப்படின்லாம் கிடையாது. எப்போ அவங்களுக்கு தோன்றுகிறதோ அப்போ என்ன பண்ணுவாங்க? பாடங்களை கற்றுத்தருவார்கள். ஆங்கிலேயர்கள் திண்ணை பள்ளிகள், பாடசாலைகள், மக்தாபுகள், மதரசாக்கள் போன்ற கல்வி அமைப்புகளை நாட்டுக்கல்வி என்று அழைத்தனர். ஆங்கிலேயர்கள் இந்த பள்ளியை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா நாட்டுக்கல்வி அப்படின்னு சொன்னாங்க. எதை எதையெல்லாம்? திண்ணை பள்ளிகள், பாடசாலைகள், அதாவது பாடசாலைன்னு தனியாக அமைக்கப்பட்டது குருகுல கல்வி, அது பாடசாலைன்னு சொல்லுவாங்க. சரியா? மக்தாபுகள், மதரசாக்கள், இந்த முஸ்லீம் படிக்கக்கூடியது, சரியா, போன்ற கல்வி அமைப்புகளை நாட்டுக்கல்வி என்றே அழைத்தனர். இப்பள்ளிகளில் பாடத்திட்டம், பள்ளி நேரம், பயிற்றுவிக்கும் முறை ஆகியன ஆசிரியரின் விருப்பப்படியே அமைந்திருந்தன. ஆயினும் இப்பள்ளிகள் ஓரளவேனும் என்ன பண்ணாங்க? பாடங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருந்தது. ஆயினும் இந்த பள்ளிகளை ஓரளவு ஏனும் கல்வியை, அதாவது பொதுமக்களுடைய கல்வி தேவையை நிறைவு செய்யக்கூடியதாக இருந்தது. அதனால தான் மேலை நாட்டவர் கூட இந்த கல்வி முறையை ஏற்றுக்கொண்டார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் பெல் என்ற ஸ்காட்லாந்து பாதிரியார் தமிழக திண்ணை பள்ளி கல்வி முறையை கண்டு வியந்தார். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திண்ணை பள்ளி கல்வி முறையை கண்டு வியந்தார். இம்முறையில் அமைந்த ஒரு பள்ளியை ஸ்காட்லாந்திலும் மெட்ராஸ் காலேஜ் என்னும் பெயரில் நிறுவினார். இந்த முறையிலேயே அவரும் என்ன பண்ணார்? ஸ்காட்லாந்தில் மெட்ராஸ் காலேஜ் என்ற முறையில் நிறுவினார்.
அங்கு இக்கல்வி முறை மெட்ராஸ் சிஸ்டம், பெல் சிஸ்டம் மற்றும் மானிட்டரி சிஸ்டம் என்றும் அழைக்கப்பட்டது. அதாவது இந்த கல்வி முறை அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. அதனால தான் வெளிநாடுகளிலும் இந்த கல்வி முறையை பின்பற்றினார்கள். எவ்வாறு அப்படின்னா மெட்ராஸ் காலேஜ் என்னும் பெயரில் இதை நிறுவனாங்க. அது மட்டும் இல்லாமல் Madras system, Bell system, monetary system என்று இந்த கல்வி முறை அழைக்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் 12,498 திண்ணை பள்ளிகள் இயங்கி வந்தன என்றும் அவற்றின் கல்வித்தரம் பல ஐரோப்பிய நாடுகளின் அப்போதைய கல்வித்தரத்தை காட்டிலும் உயர்ந்ததாக காணப்பட்டது என்றும் தாமஸ் மன்றோ காலத்தில் நடத்திய ஆய்வில் குறிப்பிடப்பட்டது. அதாவது நம்ம சென்னை மாகாணத்தில் மட்டும் 12,498 திண்ணை பள்ளிகள் இயங்கி வந்தது. இதனுடைய கல்வித்தரம், இதில் கற்பிக்கக்கூடிய அந்த கல்வியானது ஐரோப்பிய நாடுகளின் கல்வியை காட்டிலும் மிக உயர்ந்ததாக இருந்தது. இந்த காலத்தில் தான் நம்ம என்னென்னமோ நிறைய படிப்புகள்லாம் படிக்கிறோம். அந்த காலத்தில் 5வது, 10வது, பியூசி அவ்வளோதான். பியூசி படிச்சிருந்தா அவன் தான் மிக மிக மேல் படிப்பு படித்தவன் என்பது பொருள். இப்போ அது வந்துட்டு 11ஆம் வகுப்புக்கு தான் சமம், சரியா? அப்படி நம்மளுடைய திண்ணை பள்ளியில் கற்றவர்கள் மிக உயர்ந்தவராக, உயர்ந்த கல்வியாகவும் கருதப்பட்டது அப்படின்னு நமக்கு எப்போ தெரிஞ்சது அப்படின்னா தாமஸ் மன்றோ காலத்தில் நடத்திய அந்த ஆய்வு, கல்வித்தரத்தை பற்றிய ஆய்வில் நமக்கு தெரிய வந்தது. தமிழகத்தில் ஐரோப்பியர்களின் கல்விப்பணி 1453ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ஜெர்மனி நாட்டவரான ஜான்ஸ் கூட்டன்பர்க் வடிவமைத்த அச்சு இயந்திரம் கல்வி பெருக காரணமாயிற்று. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மக்கிட்ட அச்சு இயந்திரம் கிடையாது. 1453 ஆண்டெல்லாம் மிக முக்கியம் கண்ணே, நீங்கள் இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஜெர்மனி நாட்டவர், எந்த நாட்டவர்? ஜெர்மனி நாட்டவர் ஜான் கூட்டன்பர்க். இவர் தான் முதல் முதல்ல நமக்கு என்ன பண்ணார்? அச்சு இயந்திரத்தை வடிவமைத்தார். நம்ம அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட காகிதமே கிடையாது, சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம மணலில், களிமண்ணில், பாறையில், மர பட்டையில் இதில் தான் நம்ம எழுதிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஓலை சுவடிகள் பயன்பட்டது, சரியா? நம்மக்கிட்ட அது வரைக்கும் அச்சு கிடையாது. ஓலைச்சுவடிகள் தான் திருக்குறள், சங்க இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டது, சரியா? சங்க இலக்கியத்தில் நிறைய நமக்கு கிடைக்காம போன காரணம் ஓலைச்சுவடிகள்லாம் கரையானால் அரிக்கப்பட்டது தான், சரியா? இவங்களுடைய வருகைக்கு பின்னாடி தான் அச்சு இயந்திரமே வந்தது. கிபி 1706ஆம் ஆண்டு டச்சுக்காரரின் சமய பரப்பும் சங்கம் தமிழகத்தின் முதன் முதலாக கல்விப்பணியில் ஈடுபட்டது. அதாவது டச்சுக்காரர் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய சமயத்தை தமிழகத்தில் பரப்ப வேண்டும். இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் நிறைய பேர் கிறிஸ்டினாக மாறியிருக்காங்க இல்லையா? நம்ம வந்துட்டு ஆதி காலத்தில் தமிழர் சைவம் வைணவம் ரெண்டு தான் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஆங்கிலேயருடைய ஐரோப்பியருடைய வருகைக்கு பின்னாடி தான் இந்த கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு மதமே நமக்கு வந்துச்சு. சரியா? அந்த மாதிரி டச்சுக்காரர்கள் அவங்களுடைய சமயத்தை பரப்புவதற்காக தமிழகத்திற்கு வந்தாங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க? கல்வி பணியிலும் ஈடுபட்டார்கள். யார் மாதிரி? ஜியு போப்லாம் என்ன பண்ணாங்க? அவருடைய சமயத்தை பரப்புவதற்காக வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய இடத்துல திருநெல்வேலி, கொடைக்கானல் அந்த மாதிரி நிறைய இடத்துல பள்ளிகள் எல்லாம் கட்டி கல்வி போதித்தார் இல்லையா? அது போல் இவங்களும் என்ன பண்ணாங்க? கல்வியை போதித்தார்கள், கல்வி பணியிலும் ஈடுபட்டார்கள். தரங்கம்பாடியில் முதன் முதலில் அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தி மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்களை அச்சடித்தனர். இந்தியாவில் முதன் முதலில் அச்சேறிய மொழி தமிழே ஆகும். டச்சுக்காரர்கள் அறப்பள்ளிகளை நிறுவியதோடு ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் அமைத்தனர். அதாவது தரங்கம்பாடியில் தான் முதல் முதல்ல அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தினாங்க. அங்கே வந்துட்டு அச்சேறிய முதல் மொழி தமிழ். என்னது? தம்பிரான் வணக்கம் என்ற நூல் தான் முதல் முதலில் அச்சடிக்கப்பட்டது. தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற நூல் தான் முதல் முதல்ல தரங்கம்பாடியில் உள்ள அச்சுக்கூடத்தில் அச்சடிக்கப்பட்ட நூல். அந்த மொழி எது? தமிழ் மொழி. டச்சுக்காரர்கள் அறப்பள்ளிகளை நிறுவியதோடு ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் அமைத்தார்கள். என்ன பண்ணாங்க? ஆசிரியர் பயிற்சி இப்போ இருக்கு இல்லையா, டீச்சர் ட்ரைனிங், பிஎட் இதெல்லாம் அவங்க தான் அமைத்தார்கள். 1813ஆம் ஆண்டு சாசன சட்டப்படி லண்டன் பாராளுமன்றம் இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. அதாவது ஒரு சட்டம் ஏற்படுத்தினாங்க. அது வந்துட்டு சாசன சட்டம். 1813ஆம் ஆண்டு சாசன சட்டப்படி லண்டனில் இருக்கக்கூடிய பாராளுமன்றம் இந்தியர்களின் கல்விக்காக என்ன பண்ணாங்க? ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. அப்போ வந்துட்டு போதும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய். இப்போ ஒரு மாணவனுக்கு படிக்க 1 லட்சம் ரூபாய் பத்தாது. அந்த அளவுக்கு கல்வி முன்னேற்றம் அடைந்துள்ளது. அக்காலத்தில் இந்தியாவில் தாய்நாட்டு இலக்கியங்களையும் கீழை தேசத்து கலைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும் என்னும் கொள்கை கொண்டவர்கள் கீழை தேயவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். மாறாக மேற்கத்திய பாணி கல்வி முறையான ஆங்கில வழி கல்வி முறை மூலமாகவே இந்தியர்களை முன்னேற்ற முடியும் என்று ஒரு சாரர் சொன்னாங்க. சரியா? அவங்க என்னன்னு அழைக்கப்பட்டார்கள்? இவர்கள் மேற்கத்தியவாதிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதாவது அந்த காலத்தில் இந்தியாவின் தாய்நாட்டு இலக்கியங்களையும் நம்மளுடைய கீழை தேசத்து கலைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவங்க கீழை தேயவாதிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டார்கள். எது? இந்தியாவில் தாய்நாட்டு இலக்கியத்தையும் தாய்நாட்டு இலக்கியத்தையும் கீழை தேசத்து கலைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும். அவர்களுடைய கலை யார்? இந்த பர்மா, சிங்களம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடம். சரியா? அங்கே இருக்கக்கூடியதான் இந்த கீழை தேசம். அவங்களுடைய கொள்கையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க யாருன்னு அழைக்கப்பட்டார்கள்? கீழை தேயவாதிகள். ஆனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க? ஆங்கில வழியில தான் இந்தியர்கள் கல்வி கற்க வேண்டும், அப்போ தான் இந்தியரை முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மேற்கத்தியவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். இக்கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பதற்காக 1835ஆம் ஆண்டில் மெக்காலா கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. மெக்காலா கல்விக்குழு எப்பொழுது உருவாக்கப்பட்டது? முக்கியமான ஒரு மதிப்பெண் 1835. இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய கல்வி மேம்பட்டது. நிறைய கல்விக்குழுக்கள்லாம் அமைக்கப்பட்டது. ஹண்டர் கல்விக்குழு, கோத்தாரி கல்விக்குழு, ஈஸ்வர படேல் கல்விக்குழு அப்படின்னு நிறைய கல்வி குழுக்கள்லாம் அமைக்கப்பட்டு நம்மளுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தினார்கள். 1854ஆம் ஆண்டு சார்லஸ் வுட் தலைமையிலான குழுவின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு தற்கால கல்வியும் தேர்வு முறையும் உருவெடுத்தன. நம்மளோட இப்போ இருக்கக்கூடிய கல்வி முறை, தேர்வு இதெல்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1854ஆம் ஆண்டு சார்லஸ் வுட் தலைமையிலான குழுவின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இப்போ இருக்கக்கூடிய நம்ம கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த முறை 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு அப்போ வரல, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முறையெல்லாம் கொண்டு வரப்பட்டது. இது வந்துட்டு சார்லஸ் வுட்டின் அறிக்கை. இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என்று போற்றப்படுகிறது. அதாவது என்னது, சார்லஸ் வுட் கொண்டு வந்ததால் இதை வந்துட்டு சார்லஸ் வுட் அறிக்கை அப்படின்னு சொல்லலாம். இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம். ஏன்னா இன்றைய காலகட்டம் வரைக்கும் நம்ம இந்த கல்வி முறையை தான் பின்பற்றி வருகிறோம். அதனால தான் இதை வந்துட்டு இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம், ஆண்டு 1854. அதாவது இந்திய விடுதலைக்கு முன்னாடி கல்வி முறை எப்படி இருந்தது, என்னென்னலாம் கல்வி முறை இருந்ததுன்னு பார்த்தோம்னா 1826இல் சென்னை ஆளுநர் சர் தாமஸ் மன்றோ ஆணைக்கிணங்க பொதுக்கல்வி வாரியம் தொடங்கப்பட்டது. அதாவது தமிழகத்தில் விடுதலைக்கு முன்னாடி கல்வி வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னா 1826ஆம் ஆண்டு சர் தாமஸ் மன்றோ ஆணைக்கிணங்க பொதுக்கல்வி வாரியம் தொடங்கப்பட்டது. 1835 சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டது. இது இந்தியாவில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட இரண்டு மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று இது. எது? சென்னை மருத்துவ கல்லூரி. அடுத்தது 1854இல் பொதுக்கல்வித்துறை நிறுவப்பட்டு பொதுக்கல்வி இயக்குனர் நியமிக்கப்பட்டார். இந்த ஆண்டெல்லாம் மிக மிக முக்கியம். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கணும், சரியா? எந்தெந்த ஆண்டில் எது எது தொடங்கப்பட்டது. அதுக்கடுத்தது 1857இல் சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. இது தமிழகத்தில் விடுதலைக்கு முன் கல்வி வளர்ச்சி. நம்மளோட இந்தியா 1947 விடுதலைக்கு முன்னாடி இதெல்லாம் கல்வி வளர்ச்சி அடைந்திருந்தது, சரியா? அதுக்கப்புறம் 1859இல் 1794இல் தொடங்கப்பட்ட ஸ்கூல் ஆஃப் சர்வே என்ற நிறுவனம் 1859இல் கிண்டி பொறியியல் கல்லூரியாக வளர்ச்சி பெற்றது. அடுத்து 1910இல் தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் தொடங்கப்பட்டது. 1911இல் பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொது தேர்வில் நடைமுறைக்கு வந்தது. எப்போ வந்துட்டு பொதுத் தேர்வு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1911. பள்ளியோட இறுதி வகுப்பு 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு. ஏன்னா 10ஆம் வகுப்புக்கு அப்புறம் மாணவர்கள் நின்று என்ன பண்ணுவாங்க? தொழிற்கல்வியை கற்றுக்கொள்வார்கள். என்னது ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பிபிஏ, ஐடி இந்த மாதிரி வேறு கல்வி முறைக்கு போயிடுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10ஆம் வகுப்புலேயும் அதுக்கப்புறம் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்கள் 11, 12ஆம் வகுப்புலேயும் பொதுத் தேர்வு 1911இல் தான் கொண்டு வரப்பட்டது. 1910இல் தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் தொடங்கப்பட்டது. 59இல் 1859இல் கிண்டி பொறியியல் கல்லூரி வளர்ச்சி அடைந்தது. அது என்னவா இருந்தது? School of survey. அது எப்போ தொடங்கப்பட்டது? 1794. 1857இல் சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி விடுதலைக்கு முன்னாடி இந்தந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் தொடங்கப்பட்டது. அடுத்தது கிபி 1882ஆம் ஆண்டு உருவான ஹண்டர் குழு சீருடை முறை, தமிழ் வழி கல்வி போன்றவற்றை கட்டாயமாக்கியது. தமிழ் வழி கல்வி முறையை கட்டாயமாக்கிய குழு எது? ஹண்டர் குழு அப்படின்னு சொல்லலாம். மேலும் புதிய பள்ளிகளை தொடங்கி நடத்தும் பொறுப்பை தனியாருக்கு வழங்க பரிந்துரைத்தது. இந்த ஹண்டர் குழு தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா கல்வியை வந்துட்டு தனியாருக்கும் வழங்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி புரிந்த 19ஆம் நூற்றாண்டில் நம் நாட்டில் எழுத படிக்க தெரியாதவர்களின் எண்ணிக்கை, சாரி தெரிந்தவர்களின் எண்ணிக்கை 15 விழுக்காடாக இருந்தது. நாடு விடுதலை பெற்றவுடன் அதாவது நம்மளுடைய ஆங்கிலேயர் ஆட்சி புரிந்த 19ஆம் நூற்றாண்டில் நம் நாட்டில் எழுத படிக்க தெரிந்தவர்களின் எண்ணிக்கை 15 விழுக்காடாக இருந்தது. நாடு விடுதலை பெற்றவுடன் இந்த நிலை மாற்ற கருதி நம் அரசு இந்திய அரசியலமைப்பு சட்ட உறுப்பு 45இன் கீழ் 14 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் என்ன பண்ணணும்? கல்வி படிக்கணும், வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியது. கட்டாய கல்வி அமைக்கப்பட்டது. அதாவது 14 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் கட்டாயம் கல்வி கற்க வேண்டும், இலவச கல்வியை வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை 45 பிரிவின் கீழே வெளியிட்டது. அதனால் எல்லாருமே என்ன பண்ணாங்க? 10ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாயம் படித்தாங்க. ஏன்னா 14 டு 15 வயசில் எல்லோரும் எத்தனாவது படிப்பாங்க? 10ஆம் வகுப்பு படிப்பாங்க. அதுக்கப்புறம் சட்டம் இயற்றியதுடன் அக்குறிக்கோளை நிறைவேற்ற ஐந்தாண்டு திட்டங்களின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்தது. நேரு அவர்கள் அமைத்தார்கள் இல்லையா பஞ்சசீல கொள்கை, அதில் வரக்கூடியது தான் ஐந்தாண்டு திட்டம். அந்த திட்டத்தின்படி என்ன பண்ணாங்க? அந்த 10ஆம் வகுப்பு வரைக்கும் அனைவருக்கும் இலவச கல்விக்கு நிதி ஒதுக்குனாங்க. இதன் விளைவாக நாடெங்கிலும் கல்வி நிலையில் வளர்ச்சி ஏற்பட்டது. இதனால் என்ன ஆச்சு? நாடு எங்கிலும் எல்லா இடத்துலையுமே கல்வி கற்க ஆரம்பித்தாங்க. அதனுடைய வளர்ச்சி அதிகமாச்சு. தமிழகத்தில் கல்வி நிலை சீராக வளரத் தொடங்கியது. மேலும் அரசு வளர்ந்து வரும் காலத்திற்கு ஏற்ற கல்வி முறையில் மாற்றமும் ஏற்றமும் கொண்டு வர பல குழுக்களை அமைத்தது. அதனால் என்ன பண்ணாங்க? பரவாயில்ல, கல்வி எல்லாரும் கற்றுக்கொள்கிறார்கள். நம்ம ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது கல்வி. அப்போ கல்வியை கற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம என்ன பண்ணோம்? பல குழுக்களை அமைத்து அதை மேலும் எவ்வாறு முன்னேற்றலாம் என்பதை அறிந்து நிறைய குழுக்களை எல்லாம் ஆரம்பித்து கல்வியை மேலும் மேம்படுத்தினார்கள். இக்குழுக்களின் பரிந்துரைகள் நம்முடைய நாட்டின் கல்வி வரலாற்றில் முக்கிய திருப்பு முனைகளாக அமைந்ததோடு இன்றைய ஏற்றமிகு வளர்ச்சிக்கு ஆதாரங்களாகவும் விளங்கின. இந்த குழுக்கள் என்ன பண்ணாங்க? கல்விக்கு ஏற்ற முறை என்னென்னலாம் பண்ணலாம் என்பதை கூறியது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு அந்த குழுக்களின் பரிந்துரை மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. குருகுல கல்வி முறை, திண்ணைப்பள்ளி, கல்வி நிலையம் என்னும் பல்வேறு பரிணாமங்களை கண்ட கல்வி அமைப்பு முறை இன்று அறிவியல் தொழில்நுட்பத்தின் உதவியால் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. முதல்ல எப்படி இருந்தது? குருகுல கல்வியாக இருந்தது, அதுக்கப்புறம் திண்ணை பள்ளியாக இருந்தது, அதுக்கப்புறம் கல்வி நிலையமாக மாறி இன்று வந்துட்டு பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லாமே வளர்ச்சி பெற்று வருகிறது. இன்றைய அறிவியல் தொழில்நுட்பத்தின் உதவியால் இந்த கல்வி அசுரவேக வளர்ச்சியை அடைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது.
நம் தமிழக அரசின் கல்வித்துறை பல்வேறு திட்டங்களை வகுத்து திறம்பட செயல்படுத்தியதின் விளைவாக இக்காலம் கல்வித்துறையின் பொற்காலம் என்று சொல்லும் வகையில் நம் கல்வி முறை மாற்றமும் ஏற்றமும் பெற்று நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது. அதாவது நம்மளுடைய தமிழக அரசின் கல்வித்துறை பல்வேறு நலத்திட்டங்களை வகுத்து என்னென்னலாம் நமக்கு செஞ்சுருக்காங்க? மதிய உணவு, மதிய உணவோட முட்டை, இப்போ வந்து சுண்டல், வாழைப்பழம், இந்த மாதிரி மாணவர்கள் வந்துட்டு சத்தான உணவுப் பொருள்களை சாப்பிடும் பொழுது நல்லா படிக்க முடியும் என்பதை அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அது மட்டுமல்லாமல் சீருடை, காலணி, பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், தொலைவில் இருந்து நடந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு மிதிவண்டி, கல்வி கற்பதற்கு ஏற்றவாறு அறிவியல் முறைப்படி முன்னேற்றம் பெற்றுள்ள இந்த கல்வியை கணினி மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மடிக்கணினி என்று பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி மாணவர்களுக்கு என்ன பண்ணிட்டு வந்தாங்க? கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள். அப்போ இக்காலம் கல்வித்துறையின் பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்மளுடைய தமிழக அரசால் கொடுக்கக்கூடிய இந்த கல்வி முறையை பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். மாற்றமும் ஏற்றமும் பெற்று நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக நம்மளுடைய தமிழ்நாடு விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் சொந்த மொழி கற்பிக்கும் மாநிலமாகவும் இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு திரிகடுகம் செய்யுள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் மூத்தோர் இல்லா அவைக்களனும் பாத்துண்ணும் தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல். அதாவது எது எதெல்லாம் நமக்கு நன்மை பயக்காது அப்படின்னு கேட்டோம்னா, கணக்காயர், ஆசிரியர் இல்லாத ஊர். ஒரு ஊர் ஆறில்லா ஊருக்கு அழகுபால் அப்படின்னு சொல்லும் பொழுது அறிவில்லா ஊரும் அழியும் என்பது உறுதி. சரியா? அதனால் அறிவு வேணும் அப்படின்னா அந்த ஊரில் யார் இருக்க வேண்டும்? ஆசிரியர். கணக்காயர் என்பவர் ஆசிரியர், அவர் இருக்க வேண்டும். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் மூத்தோரை இல்லாத அவைக்களனும். பிணக்கு அப்படின்னா என்னது? கோபம், கோச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அதை போக்கக்கூடியவர் யார்? மூத்தோர், சான்றோர். அவர்கள் இல்லாத அவைக்களனும் பார்த்துண்ணும் தன்மை இல்லார், அதாவது பார்த்துக்கிட்டே சாப்பிடக்கூடியவர்கள் அயலார், பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருந்தால் இந்த மூன்றுமே நன்மை பயக்காது. ஒரு ஊருக்கு ஆசிரியர் தேவை, அவைக்கு சிறந்த சான்றோர் தேவை, அதே மாதிரி நம்ம அருகில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது மூன்றும் முக்கியம். இது மூன்றும் இல்லைன்னா நன்மை பயக்கிறது கிடையாது.
சரியா? அப்போ இதில் நமக்கு தேவையானது என்னது? கணக்காயர் இல்லாத ஊர் பாழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள். அவர்கள் கற்றுத்தரும் வழியில் நாம் கற்று சிறப்படைய வேண்டும். சரியா? அதனால் இது வரைக்கும் நம்மளுடைய கல்வி முறை எப்படியெல்லாம் வளர்ச்சி பெற்றது என்பதை அறிந்தோம். இனிமேலும் நம்மளுடைய கல்வி முறையில் பல மாற்றங்கள், பல போட்டிகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் நம்ம கற்கக்கூடிய கல்வியை திறம்பட கற்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டிய கல்வியை முறைப்படி கற்க வேண்டும். கற்றபின் அதில் உள்ள கருத்துக்கள் படி நம்ம நடக்க வேண்டும் என்பதை அறிந்து கல்வி செல்வத்தை நாம் அனைவரும் போற்றி கற்போம். இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த குழந்தை செல்வங்களுக்கு நன்றிகள்.